இயேசுவின் பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரது வாழ்விலும் பல வேண்டுதல்கள், தேவைகள் இருக்கின்றன. இந்த தேவைகளை தினசரி ஒரு வேண்டுதலாக தியானித்து ஜெபம் செய்யலாமே. இறை வார்த்தையோடு ஜெபம் செய்யும் முறையை உங்களுக்காக இந்த காணொளி மூலம் இறை தூண்டுதலால் அறிமுகப்படுத்துகிறேன். வாருங்கள், நிகழ்ச்சியை பார்ப்போம். இயேசுவின் பெயரால் இந்த காரியம் நடக்கும் என்ற நம்பிக்கை நமக்கு இருந்தால் நிச்சயமாக நாம் வெற்றி பெற முடியும். இறைவார்த்தை மத்தேயு 7:7 இவ்வாறு சொல்லுகிறது: கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். மேற்கூறிய இறை வார்த்தையின்படி ஜெபம் செய்வோமா? இயேசுவோடு பேசுவோமா? இயேசுவே ஆண்டவரே, கேட்கிறோம், தேடுகிறோம், தட்டுகிறோம். இறைவா, எங்களை கண்ணோக்கி அருளும். மனதை திறந்து உம்மை பார்த்து கேட்கிறோம், பதில் தருவீராக. இயேசுவே, மனதின் கவலைகள் கஷ்டங்களை போக்க ஆர்வமோடு உம்மை தேடுகிறோம். நாங்கள் உம்மை கண்டுகொள்ள செய்வீராக. நம்பிக்கையின் முயற்சி படிகளில் உன் நினைவு எண்ணங்களால் தளராத நம்பிக்கையுடன் வெற்றி வாசலை தேடி தேடி தட்டுகிறோம். எங்களுக்காக திறந்தருள்வீராக. நீர் மறைந்து கொள்ளுபவர் அல்ல, எங்கள் வாழ்வில் வெளிப்படுகிறவராய் இருக்கிறீர். எங்கள் வேண்டுதல், தேடுதல், தட்டுதல்களை அறிகிறவராய் இருக்கிறீர். நன்றி இயேசுவே. ஜெபத்தின் வல்லமை இல்லத்தில் வெளிப்பட செய்வீராக. நன்மைகள் அருள்வீராக. நம்பிக்கையால், ஆர்வத்தால், கடின உழைப்பால், பொறுமையால் உம்மிடம் கேட்கிறோம். விடாமுயற்சியால் போராடுகிறோம். ஆசீர்வாதம் பொழிந்தருள்வீராக. எங்களது வேண்டுதல்கள் சிறப்பானதாய் இருக்கிறதா என ஆராய்கிறீர் என்பதை நாங்கள் அறிகிறோம். இயேசுவே, எங்களுக்கு சாதகமாக கேட்டபடியே செய்வதும், உமக்கு விருப்பம் இல்லாமல் இருப்பதை மறுப்பதும், சிலவற்றிற்காக பொறுமையுடன் காத்திருக்க வைப்பதும் உமது விருப்பமாகும், உமது சித்தமாகும். ஆனால் எந்த நிலையிலும் எங்களை நீர் கைவிட மாட்டீர் என்பதை நாங்கள் அறிகிறோம். இயேசுவே, நீர் எங்களுக்காக, எங்கள் தேவைகளுக்காக, வேண்டுதல்களுக்காக பதிலளிக்கிறீர், வெளிப்படுகிறீர், ஆசீர்வாத வாசல் திறக்கிறீர் என்பதை அறிவோம். பிள்ளை தன் தந்தையிடம் எளிதாக கேட்பதை போல பரலோக பிதாவை நாங்கள் உம்மோடு கேட்கிறோம். எங்கள் தேவைகளை அறிக்கை இடுகிறோம். முழு இதயத்தோடு உற்சாகத்தோடு தேடுகிறோம். நீர் இப்பொழுதே வெளிப்படும், எங்களுக்காக இறங்கும். தொடர்ந்து தட்டுகிறோம். ஆசீர்வாத வாசல் திறந்து தாரும். இயேசுவே, சோர்வடையாமல் நம்பிக்கையோடு, ஆர்வமோடு, விடாமுயற்சியோடு உம்மை அணுகி கேட்கிறோம், தேடுகிறோம், தொடர்ந்து தட்டுகிறோம். எங்களது வாழ்விலே அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்திலே ஆண்டவரே, நாங்கள் எங்களது வாழ்க்கையில் வெற்றி அடைந்து கொள்ள உதவி செய்வீராக. எங்கள் அனைத்து பாவங்களை மன்னித்து நல் பாதையிலே நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த காணொலியை பற்றிய உங்களது கருத்துக்களை மேலும் உங்களது ஜெப குறிப்புகளை கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்கள். மேலும் வீடியோவை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இன்னும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் சகோதரன் ஜோசப் விஜய். இயேசுவுக்கே புகழ். அன்னை மரியே வாழ்க. நன்றி, வணக்கம்.